ஜனாதிபதியிடம் ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்த சந்திரபாபு நாயுடு உச்சக்கட்ட பரபரப்பில் பாஜகவினர். என்ன நடந்தது? அதாவது ஆந்திராவில் கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் மிக குறைந்த விலைக்கு, அதாவது ஒரு கிலோ நெய் ரூபாய் முன்னூத்தி இருபது முதல் நானூத்தி பதினொன்று என்ற விலையில் நெய் கொள்முதல் செய்ததாகவும் இதனால் லட்டு தரம் மிகவும் குறைந்து போனதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு சந்திரபாபு நாயுடு முதல்வரான பிறகு திருப்பதி லட்டு செய்ய பயன்படுத்தப்படும் நெய்யை பரிசோதனை செய்யுமாறு சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டார். பின்னர் குஜராத்தில் உள்ள டிஎன்டிபி பரிசோதனை மையத்திற்கு கடந்த ஜூலை மாதத்தில் நெய் பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆய்வு முடிவில் நெய்யில் கலப்படம் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நெய்யில் மீன் எண்ணெய், மாடு மற்றும் பன்றியின் கொழுப்பு ஆகியவை கலந்துள்ளதாக பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் திருப்பதி லட்டின் மீதான புனிதத்தன்மை குறித்து மக்கள் மனதில் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி தற்போது திருப்பதி லட்டு தயாரிப்பிற்கான நெய்யில் மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக பொதுவெளியில் பேசியது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. திருப்பதி லட்டு தொடர்பான வழக்கு விசாரணையின் போது கருத்து தெரிவித்த நீதிபதிகள் திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ள ஆந்திர முதல்வர் அதன் முடிவுகள் வருவதற்கு முன்பே பொதுவெளியில் பேசியது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளனர். சந்திரபாபு நாயுடு மத உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்றும் அரசியல் அமைப்பு சட்டப்படியான பதவியில் உள்ள முதலமைச்சர் கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என்றும் நீதிபதி காவாய் கூறியுள்ளார். சர்ச்சைக்குரிய நெய்தான் திருப்பதி லட்டு தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என நீதிபதி விஸ்வநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமின்றி திருப்பதி லட்டில் பயன்படுத்தப்பட்டது கலப்பட நெய் என்பதற்கு ஆதாரம் எங்கே? திருப்பதி கோவிலுக்கு எத்தனை ஒப்பந்தக்காரர்கள் நெய் விற்பனை செய்தனர்? ஒப்புதல் அளிக்கப்பட்ட நெய்யில் கலப்படம் செய்யப்பட்டிருந்ததா என்றும் உச்சநீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை சந்திரபாபு நாயுடுக்கு முன்வைத்தது. அது மட்டுமின்றி கலப்படம் செய்யப்பட்டதாக கூறப்படும் நெய் திருப்பதி லட்டு செய்ய பயன்படுத்தப்பட்டது என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. இப்படி முதலமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு மக்கள் நம்பிக்கைக்குரிய பிரசாதத்தின் மேல் இப்படி அவதூறாக பொய் பரப்பி அரசியல் செய்வதற்காக சந்திரபாபு நாயுடு மீது தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி சந்திரபாபு நாயுடு உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி பாஜக மத்தியில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.